இப்போ இந்த வயநாடு டிசாஸ்டர்ல முந்நூறு பேருக்கு மேலே இறந்துட்டாங்க.
Yes sir. Yes sir.
மாநில மாநில அரசு, மத்திய அரசு எல்லாம் சே- காசு கொடுத்துட்டு இருக்காங்க.
Yes sir. Yes sir.
ஆனா இந்த சினி ஆக்டர், பெரிய பெரிய சினி ஆக்டர் வந்து எந்த ஃபண்டுமே கொடுக்கறது இல்லை.
Correct.
ஒரு சில பேர் மட்டும்தான் கொடுக்குறாங்க. மனிதாபிமான அடிப்படையில் ஏதாவது கொடுக்கலாம் இருக்கா?
சார், இப்போது ஹெல்ப் பண்ணுறது வந்து சில பேர் வந்து இப்போ you know help பண்ணும்போது it's good thing. First and foremost வந்து இப்போ இந்த வயநாடு நடந்தது வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. அவ்வளோ பேர் வந்து அந்த வந்து உயிர் இழ- இழந்திருக்காங்க. ஸோ அந்த ஃபேமிலிஸு எங்களுடைய very deeply saddened and it's unfortunate. And everybody, இப்போ entire India has come together to you know be a support and pray for Wayanad. We we really wish எல்லாருமே இது என்ன for faster recovery, Wayanad gets back to on its feet. And everyone யாரெல்லாம் பண்ண முடியுமோ, என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியும் பண்ணிட்டு இருக்காங்க. Through this press meet we really like to request, யாரெல்லாம் என்ன பண்ண முடியும், even if you give one rupee or உங்கள் ஓல்டு க்ளோத்ஸ் இல்லாட்டி எதுவோ என்ன முடியுமோ, ஃபுட் எதுவோ, ப்ளீஸ் do support, help பண்ணுங்க. People need it. So I'd like to you know take this opportunity to request for help. And எல்லா யாரெல்லாம் என்ன என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியும் பண்ணிட்டு இருக்காங்க சார். அது
இதே மாதிரி இந்த சோசியல் மாதிரி இந்த மலை பிரதேசத்துல இந்த மாதிரி வீடு கட்டக்கூடாது, டிசாஸ்டர் வந்து பெரிய ப்ராப்ளம் ஆகும்.
Correct sir. Correct sir.
அந்த மாதிரி கண்டென்ட்ல ஏதாவது சினிமால?
இப்போ கண்டிப்பாக சார். இப்போ இது எவ்ரி இன்சிடென்ட் லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவமுமே வந்து படத்தில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எங்கேருந்து கதை எக்ஸ்ட்ரா இருந்து வெளியிலேருந்தோ கொண்டு வர முடியாது. ஸோ ஒரு ஒரு தடவை ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது that is inspiration for lot of directors. So கண்டிப்பாக we take this as a positive. அதாவது ஒரு இது இந்த இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து இது இல்லை படம் பேஸ் பண்ணி இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது, இல்லாட்டி இதுலேருந்து என்னென்ன இன்னும் டேஞ்சர்ஸ் இருக்குது, இது இன்சிடென்ட் நடக்கும்போது இப்படி what are the precautions we can take சொல்லிட்டு it can reflect. So கண்டிப்பாக சில படங்கள் வரும் நம்புறேன் நான்.
அதே இதுல வந்து கிரைம் படங்கள் வந்து அதை பார்த்து நிறைய சில்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப இது பண்றாங்க.
சார், சமீப காலமா சார்
அதே மாதிரி கொலை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான இது மூவி பார்த்து வருதுன்னு சில பேர் சொல்றாங்க. ஸோ அதை பத்தி.
சரி சார்.
இல்ல, இது ஜஸ்ட் அன் என்டர்டெயின்மெண்ட்.
இல்லை சார், அப்படி கிடையாது சார். சார் இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரைம் பண்ணும்போது அந்த க்ரைம் பண்ணவனுக்கு நிறைய தண்டனை கிடைக்குது.
ம்.
அந்த க்ரைம் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு படத்துல சொல்கிறோம். So it's only reflection of society. இது பண்ணாதீங்க, இது பண்ணால் தப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் படங்கள் இருக்குது. அப்படியே தான் வரும் அது.
சார், சமீப காலமா வேற்று மொழி படங்கள் வந்து தமிழக திரையரங்கத்தை ஆக்கிரமிக்கிறது நிறைய இருக்கு.
சரி சார்.
அது ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும்
அது other language films coming என்னன்னு டேக்கிங். Yes sir.
அது ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் நான் கேள்வி முடிச்சேன்.
Sir இப்போது நீங்கள் நம்ம நம்ம இப்போ எப்படின்னா வெரி சிம்பிள்.
நான் முடிச்சேன்.
ஆ ம்
அது பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் நிறைய படங்கள், தமிழ் படங்கள் வெளியிட முடியாம இருக்கு.
சரி.
அதுக்கு என்ன சார்?
இல்லை சார், இப்போ தியேட்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏராளமான தியேட்டர்ஸ் இருக்குது. இட்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டரும் how as producers you come in when you want ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ ரிலீஸ் டேட் வந்து பா கொஞ்சம் அழகாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா it's be easy to handle that. ஒன்று. ரெண்டாவது வந்து வேற்று மொழி தமிழ் அப்படிலாம் கிடையாது. எல்லாமே இப்போ மொழிகள் எல்லாமே ஒன்றாயிடுச்சு. நீங்கள் தமிழ் படத்தில் எடுத்தாலும் எல்லா மொழியிலும் ரிலீஸ் ஆகுது, எந்த மொழியில் எடுத்தாலும் தமிழ் ரிலீஸ் ஆகுது. So it's the more movies come it's better நான் நினைக்கிறேன்.
அது தமிழ் படங்கள் நிறைய வெளியிட முடியாம இருக்குல்ல சார்?
இல்லை, அது ப- மு- முடியும் சார். அது அது- அதாவது அந்த ஈடு, அது என்ன ரீசன் யாருக்கும் தெரியாது. நீங்கள் சொல்றீங்க முடியலன்னு, பட் அதுக்கு பின்னாடி நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம் இல்லையா? அவ்வளோதான்.
டாப் ஆக்டர்ஸ்லாம் டைரக்டரா மாறிட்டு இருக்காங்க.
ம் சார், இப்போ நான் நடிகர் நடிகர் நடிகர், அவ்வளோதான் sir.
டாப் ஸ்டார் இப்போ டைரக்டரா
I enjoy being front of the camera and I have great directors and great technicians who behind the camera no helping me and supporting me. So I like to take this இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் எல்லா டேரக்டருக்கும் என்னை இவ்வளோ தூரம் வந்து என் கூட இருந்து ஒரு பக்கபலம் ஸ்ட்ராங் ஒரு ஸ்ட்ரென்த் வந்திருக்காங்க. So thank you to each one, especially my actors. நான் நடித்த எல்லா ஆக்டர்ஸும் and including the team from Andhagan, எல்லாருக்குமே என்னை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் கூப்பிட்டது உடனே எங்கள் அப்பா மேலே என் மேலே வச்ச மரியாதைக்கும் லவ்வுக்கும் நீங்கள் வந்து நடிச்சீங்க. So thank you so much Simran, Priya and all this.
Sir, Vijay அரசியலுக்கு வந்துட்டாரு.
சார், ஐம்பதாவது படம்
ம்
நீங்க அந்த மாதிரி ஐடியா இருக்கா சார்?
நடிக்கிறேன் சார். ஐம்பதாவது படம் நடிக்கிறேன் சார்.
விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, நீங்க அந்த மாதிரி ஏதாவது?
ம் சார், இப்போது ஒவ்வொருத்தரும் ஒரு பாதை இருக்குது. இப்போ நான் வந்து நடிகன் நடிச்சிட்டு இருக்கேன்.
இப்போ டேரக்ஷன் பொறுத்த வரைக்கும் சீனியர் டேரக்டர்ஸ் எல்லாமே நடிச்சு யங்ஸ்டர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
சரி சரி
இப்போ வந்து ரொம்ப யங் டேலண்டட் ஷார்ட் ஃபிலிம் எடுத்துலாம் கூட வராங்க.
ஆமாம் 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 நிறைய பேர் அப்ரோச் பண்ணுறாங்க சார்.
அப்படி உங்களுக்கு அப்ரோச் பண்ணியிருப்பாங்க சில பேர். அது நான் ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம் சார். இப்போ நான் இன்ஃபேக்ட் வந்து இப்போ நெக்ஸ்ட் ஒரு டேரக்டர் வந்திருக்காரு, is youngster and new film. So அவரோட இப்போ பிளானிங் போயிட்டு இருக்கு இப்போ. And lot of other directors all approaching, senior directors approach பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஃபார் ப்ராஜெக்ட் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
நெக்ஸ்ட்.